ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுகிறேன். இன்றைய நம்முடைய வாட்ஸ்அப் செய்தியில், வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜில் ஒரு மிகச்சிறந்த செய்தி, மிகச்சிறந்த ஒரு அறிவுரை. அதாவது சந்தேகம் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய கொடிய நோய். அது முதல்ல தெரியணும். சந்தேகம் என்பது மிகப்பெரிய கொடிய நோய். இந்த சந்தேகமானது சந்தோஷத்தினுடைய எதிரி. இந்த ரெண்டு விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டாலே நாம அடுத்தவர்கள் மேல சந்தேகப்படுவதை குறைத்து கொள்ளலாம், நிம்மதியாக வாழலாம். ஒன்று, சந்தேகம் என்பது மிகப்பெரிய கொடிய நோய். ரெண்டாவது, சந்தேகம் சந்தோஷத்தினுடைய எதிரி. இதை வந்து சும்மா சொன்னா மக்களுக்கு இந்த செய்திகள் அவருடைய மனதில் பதியாது என்பதனால மகாபாரதத்திலிருந்தே ஒரு உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்றதுக்கு நான் ஆசைப்படுறேன். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நடக்க போகுதுன்றது தீர்மானமாயிருச்சு. குருக்ஷேத்திர போர் பதினெட்டு நாட்கள் நடந்தது. நமக்கு அவ்வளவுதான் தெரியும். நிறைய விஷயங்கள் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த சண்டை நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணன் துரியோதனிடத்தை சமாதானம் பேசுவதற்காக தூது போனார். ஒருவேளை இவர்கள் ரெண்டு பேரும் நம்ம சொல்ற அட்வைஸை கேட்காம யுத்தம்னு செய்யறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கௌரவர்கள் பக்கம் இருக்கிறதுக்கு யார் யார் இருக்காங்க? பிதாமகர் பீஷ்மர் இருக்காரு, துரோணர் இருக்காரு, துரோணாச்சாரியானுடைய மகன் அஸ்வத்தாமன் இருக்கான், இதை எல்லாத்தையும் விட கர்ணன் இருக்கான். இவங்கெல்லாம் மாபெரும் வீரர்கள். இவங்கெல்லாம் துரியோதனனுக்கு சப்போர்ட்டாக தான் சண்டையிட வருவார்கள்னு நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நன்றாக தெரியும். அதுலயும் குறிப்பாக துரோணாச்சாரியானுடைய மகன் இருக்கானே அஸ்வத்தாமன், அவன் வந்து சாகா வரத்தை பெற்ற ஒரு சீரஞ்சீவி. அவனை மட்டும் கரெக்டா நர்ச்சர் பண்ணி துரியோதனை அவனுடைய சேனாதிபதியாக களம் இறக்கினான்னா கண்டிப்பா பஞ்ச பாண்டவர்களால வெற்றி பெற முடியாது என்பதும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும். அதை பத்தி அவர் நிறைய சிந்திச்சிருக்காரு. உடனே என்ன பண்ணாரு, அஸ்தினாபுரத்துக்கு கிருஷ்ண பரமாத்மா போனார். அங்க போயிட்டு திருதராஷ்டிரன்ல ஆரம்பிச்சு துரியோதனன்லேருந்து கர்ணன்லேருந்து பீஷ்மர்லேருந்து எல்லாரையும் சந்திச்சு அவருடைய வணக்கங்களை தெரிவிச்சாரு. எதுக்காக வந்திருக்கேன்னு தகவலை சொன்னார்.
அதற்கடுத்தது அஸ்வத்தாமனை அந்த இடத்துல இருக்கிறத கிருஷ்ணர் பார்த்தார். அவனை மட்டும் தனியாக அழைச்சிட்டு போனார். கிருஷ்ணருக்கு தெரியாதா என்ன செய்யணும்னு? தர்மத்துக்கு துணை நிற்கணும், அதர்மத்தை அழிக்கணும்னு கிருஷ்ணருக்கு தெரியாதா? எனவே அவர் அஸ்வத்தாமனை தனியா அழைச்சிட்டு போனார். இதை வந்து தூரத்திலிருந்து துரியோதனன் பார்த்துக்கிட்டே இருந்தான். Duryodhanan is a very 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 brilliant person. அவனை சுத்தி என்ன நடக்குதுன்னு எப்பவுமே பார்த்துட்டே இருப்பான். இதையும் அவன் பார்த்துட்டே இருந்தான். அஸ்வத்தாமன்ட்ட அவனுடைய நலத்தை பத்தி விசாரிச்ச கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கை விரல்ல போட்டிருந்த ஒரு மோதிரத்தை கீழே நழுவ விட்டார். அது பூமியில உருண்டு போய் கொஞ்சம் தூரத்துல போய் விழுந்தது. அப்ப யாரு கிருஷ்ண பரமாத்மாவை கூட்டிட்டு வந்திருக்கார்களோ அந்த அஸ்வத்தாமன் என்ன பண்ணா, குனிஞ்சு அந்த மோதிரத்தை எடுத்தான். கிருஷ்ணர்கிட்ட அந்த மோதிரத்தை அவன் கொடுக்க போனான் பாரு அஸ்வத்தாமன். அந்த டைம்ல கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, பிரில்லியண்டா வானத்தை காட்டி கிருஷ்ணர் பேசிட்டு இருந்தார் ஏதோ. உடனே அஸ்வத்தாமனும் வானத்தை பார்த்தான். அவங்க என்ன பேசுனாங்கன்றது கண்டென்ட் நமக்கு தெரியல, அது அப்படியே இருக்கட்டும். ஆனா அஸ்வத்தாமனும் வானத்தை பார்த்தான். கிருஷ்ணருடைய விரல்ல அந்த மோதிரத்தையும் அழகாக போட்டு விட்டான் அஸ்வத்தாமன். ஒரு படத்துல வடிவேலுக்கு நிறைய பணம் கொடுத்த ஒருத்தர் பணம் கேட்க வருவார். வடிவேலு என்ன பண்ணுவான், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அவனை என்ன செய்யறேன் பாரிப்போ அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது அடி நூறு அடி தள்ளி போய் கையை அப்படியே மூஞ்சில குத்துற மாதிரி வந்து, போ தெய்வமே போ தெய்வமே, என்ன பணத்தை கொடுக்க கேட்க வந்துட்ட, போ தெய்வமே, நீ எல்லாம் எதுக்கு இவ்வளோ தூரம் வர தெய்வமே, ஒரு ஃபோன் போறாதா அங்கேயே ஓடி வந்து காசை கொடுத்துருப்பேனே தெய்வமே, போ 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 தெய்வமே அப்படின்னு சொல்லுவான். தூரத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பாரியா பணமாது கிணமாது, அன்னைக்கு தேவை உங்கள்கிட்ட இருந்தது கொடுத்த, அதெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு நம்ம தலைவர் எவ்வளவு தைரியமாக பேசுகிறாரு பாருங்க அப்படின்னு தூரத்திலிருந்து சொல்லுவான். அது ஒரு காமெடியாக நம்ம ரசித்தோம். வடிவேலு ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன், அது அப்படியே இருக்கட்டும். கிருஷ்ணருடைய விரல்ல போட்டுட்டு அஸ்வத்தாம அங்கிருந்து போயிட்டான். இதை பார்த்த துரியோதனை, கிருஷ்ணா நான் கௌரவர்கள் பக்கம் இருந்து போரிட்டாலும் பாண்டவர்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவேன், இது இந்த பூமி மற்றும் வானத்தின் மீது சத்தியம்னு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அஸ்வத்தாமன் சொல்றதாக துரியோதனன் புரிஞ்சுக்கிட்டான். ஏன், துரியோதனன் எப்பவுமே ஒரு துர்புத்தி இருக்கிறவன். அவங்க என்னமோ பேசினாங்க, மோதிரம் கீழே விழுந்தது, கிருஷ்ணர் அதை எடுத்து அஸ்வத்தாமன் கிருஷ்ணர் கையில கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். அதை பார்த்த துரியோதனன் இப்படி அசியூம் பண்ணிட்டான். இந்த சந்தேகம் அவன் மனசுல இருந்ததுனாலதான் கடைசி வரைக்கும் அஸ்வத்தாமனை சேனாதிபதியாக துரியோதனன் நியமிக்கவே இல்லை.
பதினேழாவது நாள் யுத்தம் ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸ்ல துரியோதனன் பீமனால தாக்கப்பட்டு அவனுடைய கால் தொடைகளையெல்லாம் சுக்கல் நூறாக பீமன் உடைச்சார். உடைப்பட்டு அடிபட்டு நொந்து நூடுல்ஸாய் சாக கிடக்கிறான் துரியோதனன். அந்த டைம்ல அஸ்வத்தாமன் அங்க வந்தான். ஏன் துரியோதனா, நான் தான் சீரஞ்சீவி வரம் பெற்றவனாச்சே, என்ன சேனாதிபதியா நீ நியம நியமிச்சிருந்தீன்னா யுத்தத்தினுடைய முடிவே மாறி இருக்குமே துரியோதனான்னு சொன்னான். சொன்னது யாரு? அஸ்வத்தாமன். யார்கிட்ட சொன்னான்? துரியோதனன் கிட்ட சொன்னான். அதற்கு துரியோதனன் சொன்னா, ஏம்பா நீ தான் அன்னைக்கே பாண்டவர்களுக்கு ஆதரவா இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட சத்தியம் செஞ்சு கொடுத்திய, நான் தான் அதை பார்த்துட்டே இருந்தேனே அப்படின்னு சொன்னான். யார் சத்தியம் பண்ணா அப்படின்னு கேட்ட அஸ்வத்தாமனிடம் கிருஷ்ணன் தூது வந்தது, எல்லாரையும் விஷ் பண்ணது, அஸ்வத்தாமன் முதல் தனியாக கூட்டிட்டு போனது, இந்த விஷயங்களையெல்லாம் நினைவுபடுத்தினான் துரியோதனன். அதை கேட்ட அஸ்வத்தாம விரக்தியில சிரிச்சிட்டு, துரியோதனா, கிருஷ்ணருடைய விரல்ல இருந்த மோதிரம் கீழே விழுந்ததப்பா, அதை தான் நான் எடுத்து கொடுத்தேன், சத்தியம் எதுவும் செய்யல, இதுதான் சத்தியம் அப்படின்னு சொன்னான். தேவையில்லாம என் மேல சந்தேகப்பட்டு உன்னுடைய தோல்வியை நீயே தேடிக்கிட்டியப்பா, உன்னுடைய தோல்வியை நீயே தேடிக்கிட்ட, இதை பத்தி அன்னைக்கே நீ என்கிட்ட கேட்டிருந்தீன்னா நடந்த எல்லா உண்மைகளையும் சத்தியத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். சரி சரி, இதுவும் கிருஷ்ணருடைய விளையாட்டுத்தான்னு சொல்லி அஸ்வத்தாமன் கண் கலங்கியதாக ஒரு நிகழ்ச்சி மகாபாரதத்துல. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க அதை தெரிஞ்சுங்க. சந்தேகம் ஏற்பட்டுருச்சுன்னா அது பத்தி சம்பந்தப்பட்டவர்களிடத்தையே கேட்டு நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் துரியோதனை போல சர்வ நாசத்தை தழுவ வேண்டி வரும், மொத்த தோல்வியையும் தழுவ வேண்டி வரும் என்ற அந்த சின்ன மெசேஜ் தான் இந்த மகாபாரதத்தில் நடந்த இந்த நிகழ்வின் மூலமாக நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. எனவே மீண்டும் ஆன்மீக நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்வது என்னன்னா, சந்தேகம்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய கொடிய நோய். அது வந்து சந்தோஷத்தினுடைய எதிரி. நமக்கு ஒரு சந்தேகம்னு ஒன்று வந்துட்டா சம்பந்தப்பட்டவர்கள்ட்டயே அதை கிளாரிஃபை பண்ணிக்க வேண்டும். இல்லைன்னா துரியோதனனை போல சர்வநாசம் சர்வ தோல்வியை தழுவ வேண்டி வரும். தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.